ஓம் சாந்தி. 26/4/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, புருஷோத்தம சங்கமயுக பிராமணர்களாகிய நீங்கள் இப்போது ஈஸ்வரனின் மடியில் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் மனிதனில் இருந்து தேவதையாக வேண்டும். ஆகவே தெய்வீக குணங்களும் வேண்டும். கேள்வி: பிராமண குழந்தைகள் எந்த விஷயத்தில் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? ஏன்? பதில்: முழு நாளில் அட்டவணையில் எந்த ஒரு பாவ கர்மமும் இருக்கக்கூடாது. இதில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் முன்னிலையில் பாபா தர்மராஜின் ரூபத்தில் நின்று கொண்டுள்ளார். சோதித்து பாருங்கள், யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருந்தோமா? ஸ்ரீமத் படி எத்தனை சதவிகிதம் நடக்கின்றோம்? ராவண வழிப்படியோ நடக்கவில்லையே. ஏனென்றால் பாபா உடையவராக ஆன பிறகு ஏதேனும் விக்கர்மம் நடந்தால் ஒன்றுக்கு 100 மடங்காக தண்டனை கிடைக்கும். ஓம் சாந்தி. பகவானின் வாக்கு இதுவோ குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு மனிதரையோ தேவதையையோ பகவான் என சொல்ல முடியாது. இங்கே நீங்கள் அமரும்போது புத்தியில் இருக்க வேண்டும், நாம் சங்கமயுக பிராமணர்கள். இதுவும் சதா யாருக்கும் நினைவு இருப்பது இல்லை. பிராமண குழந்தைகள் பிறகு தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். நாம் சங்கமயுக பிராமணர்கள். நாம் சிவபாபா மூலம் புருஷோத்தமர் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நினைவு கூட அனைவருக்கும் இருப்பதில்லை. அடிக்கடி இதை மறந்து போகின்றனர். அதாவது நாம் புருஷோத்தமர், சங்கமயுக பிராமணர்கள். இது புத்தியில் நினைவிருந்தால் கூட ஆஹா சௌபாகியம். எப்போதுமே நம்பர் வார் இருக்கதான் செய்கின்றார்கள். அனைவரும் அவரவர் புத்தியின் அனுசார் புருஷார்த்திகளாக, அதாவது முயற்சியாளர்களாக உள்ளனர். இப்போது நீங்கள் சங்கம யுகத்தினர்கள், புருஷோத்தமர் ஆகக்கூடியவர்கள். நீங்கள் அறிவீர்கள், நாம் எப்போது மிக மிக அன்பான தந்தையை நினைவு செய்கின்றோமோ அப்போதுதான் நாம் புருஷோத்தம் ஆகின்றோம்.
நினைவின் மூலம்தான் பாவங்கள் அழியும். யாராவது பாவம் செய்வார்களானால் அது 100 மடங்காக அதிகரித்துவிடும். முன்பு பாவம் செய்தவர்களுக்கு 10% அதிகரித்தது. இப்பொழுது 100% அதிகரிக்கின்றது. ஏனென்றால் ஈஸ்வரனின் மடியில் வந்துவிட்ட பிறகு பாவம் செய்திருக்கிறீர்கள் இல்லையா? குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், பாபா நம்மை புருஷோத்தம் மற்றும் தேவதை ஆக்குவதற்காக படிப்பிக்கின்றார். இந்த நினைவு யாருக்கு நிலையாக உள்ளதோ அவர்கள் அலௌகிக்க சேவையும் அதிகம் செய்து கொண்டே இருப்பார்கள். சதா மலர்ந்த முகம் உள்ளவர்களாக ஆவதற்கு மற்றவர்களுக்கும் வழி சொல்ல வேண்டும். எங்கே சென்றாலும் சரி, புத்தியில் இது நினைவிருக்க வேண்டும், நாம் சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். இது புருஷோத்தம சங்கமயுகம். அவர்கள் புருஷோத்தம மாதம் அல்லது வருடம் என சொல்கின்றார்கள். நீங்கள் சொல்கிறீர்கள், நாங்கள் புருஷோத்தம சங்கமயுக பிராமணர்கள். இதை நல்லபடியாக புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். இப்போது நாம் புருஷோத்தமர் ஆவதற்கான யாத்திரையில் உள்ளோம். இது நினைவிருந்தால் கூட மன்மனாபவ ஆகிவிட்டது. நீங்கள் புருஷோத்தமராக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். புருஷார்த்தத்தின் அனுசார், அதாவது முயற்சியின்படி மற்றும் கர்மங்களின் அனுசார் தெய்வீக குணங்களும் வேண்டும். மேலும் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். தங்களுடைய வழிப்படியோ மனிதர்கள் அனைவருமே செல்கின்றனர். அது ராவணனின் வழிமுறை. நீங்கள் அனைவரும் ஒன்றும் ஸ்ரீமத் படி நடக்கிறீர்கள் என்பதெல்லாம் கிடையாது. அநேகர் ராவணனின் வழிப்படி நடக்கின்றனர். ஸ்ரீமத் படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சதவிகிதம் நடக்கின்றனர். சிலரோ 2% மட்டும் நடக்கின்றனர். இங்கே அமர்ந்திருந்த போதிலும் சிவபாபாவின் நினைவில் அமர்வதில்லை. எங்கெங்கோ புத்தியோகம் அலைந்து கொண்டே இருக்கும். தினந்தோறும் தன்னைத்தான் பார்க்க வேண்டும். இன்று ஏதாவது பாவ காரியம் செய்யாமல் இருந்தேனா? யாருக்காவது துக்கம் கொடுக்காமல் இருந்தேனா? தன் மீது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியுள்ளது. ஏனென்றால் தர்மராஜும் நின்று கொண்டிருக்கின்றார் இல்லையா? இப்போதைய சமயம்தான் கணக்கு வழக்கு முடிப்பதற்கானது. தண்டனைகளும் பெற வேண்டியிருக்கும். குழந்தைகள் அறிவார்கள், நாம் ஜென்ம ஜென்மத்தின் பாவிகள். எங்கேயாகிலும் சிலர் கோவில்களுக்கு அல்லது குருவினிடம் மற்றும் சிலர் இஷ்ட தேவதைகளிடம் செல்கின்றனர் என்றால் சொல்கின்றனர், நாமோ ஜென்ம ஜென்மத்தின் பாவிகள், என்னை காப்பாற்றுங்கள், என் மேல் இரக்கம் வையுங்கள்.
சத்யுகத்தில் ஒருபோதும் இத்தகைய சொற்களை வெளிப்படுத்த மாட்டார்கள். சிலர் உண்மை பேசுகின்றனர், சிலர் பொய் சொல்கின்றனர். இங்கும் கூட அதுபோல் உள்ளனர். பாபா எப்போதுமே சொல்கின்றார், தனது வாழ்க்கை வரலாறு பற்றிய கதையை பாபாவுக்கு எழுதி அனுப்புங்கள். சிலரோ முற்றிலும் உண்மையை எழுதுகின்றனர், எதையும் மறைப்பதில்லை. வெட்கம் வருகின்றது. இதையோ அறிவீர்கள், தீய கர்மம் செய்வதன் மூலம் அதன் பலனும் கூட தீயதே கிடைக்கும். அதுவோ அல்ப காலத்தின் விஷயம், இதுவோ நீண்ட காலத்தின் விஷயம். தீய கர்மம் செய்தால் தண்டனைகள் அடைவார்கள். பிறகு சொர்க்கத்திலும் மிக தாமதமாக வருவார்கள். இப்போது யார் யார் புருஷோத்தமர் ஆகின்றார்கள் என்று அனைத்தும் தெரிந்துவிடுகிறது. அது புருஷோத்தம தெய்வீக ராஜ்யம். உத்தமத்திலும் உத்தமமான ஆத்மா ஆகின்றார்கள் இல்லையா? வேறு எந்த இடத்திலும் இதுபோல் யாருக்கும் மகிமை செய்ய மாட்டார்கள். மனிதர்களோ தேவதைகளின் குணங்கள் பற்றியும் கூட அறிந்திருக்கவில்லை. மகிமை பாடுகின்றனர் என்ற போதிலும் அது கிளிப்பிள்ளை போலதான். அதனால்தான் பக்தர்களுக்கு புரிய வையுங்கள் என்று பாபாவும் சொல்கின்றார். பக்தர்கள் தங்களை நீசர், அதாவது மிக தாழ்ந்தவர்கள், பாவி என்று சொல்லும்போது அவர்களிடம் கேளுங்கள், நீங்கள் சாந்தி தாமத்தில் இருந்தபோது அங்கே பாவம் செய்தீர்களா என்ன? அங்கே ஆத்மாக்கள் அனைவரும் பவித்திரமாக உள்ளனர். இங்கே அப்பவித்திரமாகி உள்ளனர். ஏனென்றால் தமோ பிரதான உலகம். புது உலகத்திலோ பவித்திரமாக உள்ளனர். அப்பவித்திரமாக ஆக்குபவன் ராவணன். இச்சமயம் குறிப்பாக பாரதம், பொதுவாக முழு உலகத்தின் மீது ராவணனின் ராஜ்யம் உள்ளது. ராஜா ராணி எப்படியோ பிரஜைகளும் அப்படியே. மிக உயர்ந்தவர் மற்றும் மிக தாழ்ந்தவர். இங்கே அனைவரும் பதீத்தமானவர்கள். பாபா சொல்கின்றார், நான் உங்களை தூய்மையாக்கிவிட்டு செல்கின்றேன். பிறகு உங்களை யார் தூய்மையற்றவராக ஆக்குகின்றார்? ராவணன். இப்போது நீங்கள் மீண்டும் எனது வழிமுறைப்படி பாவனமாகிக் கொண்டிருக்கிறீர்கள். பிறகு அரை கல்பத்திற்கு பின் ராவணனின் வழிப்படி பதீத்தம், அதாவது தூய்மையை இழந்தவர் ஆகிறீர்கள். அதாவது தேக அபிமானத்தில் வந்து விகாரத்தின் வசமாகி விடுகிறீர்கள். அது அசுர வழி என சொல்லப்படுகிறது. பாரதம் பாவனமாக இருந்தது, அதுதான் இப்போது பத்தீத்தமாகி விட்டது. மீண்டும் பாவனமாக வேண்டும்.
பாவனமாக்குவதற்காக பதீத்த பாவன் பாபா வரவேண்டியுள்ளது. இச்சமயம் பாருங்கள், எவ்வளவு ஏராளமான மனிதர்கள். நாளை எவ்வளவு பேர் இருப்பார்கள். யுத்தம் நடைபெறும். மரணம் என்பது எதிரிலேயே உள்ளது. நாளை இவ்வளவு பேரும் எங்கே செல்வார்கள்? அனைவருடைய சரீரங்கள் மற்றும் இந்த பழைய உலகம் விநாசமாகிவிடும். இந்த ரகசியம் இப்போது உங்களுடைய புத்தியில் உள்ளது. நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுசார் நாம் யாருக்கு முன்னிலையில் அமர்ந்துள்ளோம்? இதையும் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. குறைந்ததிலும் குறைந்த பதவி பெறக்கூடியவர்கள் டிராமா அனுசார் என்னதான் செய்ய முடியும்? அதிர்ஷ்டத்தில் இல்லை. இப்போதோ குழந்தைகள் சேவை செய்ய வேண்டும், பாபாவை நினைவு செய்ய வேண்டும். நீங்கள் சங்கமயுக பிராமணர்கள். நீங்கள் பாபாவுக்கு சமமாக ஞான கடலாக, சுகத்தின் கடலாக ஆக வேண்டும். ஆக்கக்கூடிய பாபா கிடைத்துள்ளார் இல்லையா? தேவதைகளின் மகிமை பாடப்படுகிறது. சர்வ குண சம்பன்ன. இப்போதோ இந்த குணங்கள் உள்ளவர்கள் யாரும் கிடையாது. தன்னிடம் சதா கேட்டுக்கொண்டே இருங்கள். நாம் உயர்ந்த பதவி பெறுவதற்கு தகுதி உள்ளவராக எதுவரை ஆகியிருக்கின்றோம்? சங்கம் யுகத்தை நல்லபடியாக நினைவு செய்யுங்கள். நாம் சங்கமயுக பிராமணர்கள், புருஷோத்தமர் ஆகக்கூடியவர்கள். ஸ்ரீகிருஷ்ணர் புதிய உலகத்தின் புருஷோத்தம், அதாவது உத்தமமான ஆத்மா இல்லையா? குழந்தைகள் அறிவார்கள், நாம் பாபாவுக்கு முன்னிலையில் அமர்ந்துள்ளோம். நாம் பாபாவிற்கு முன்னிலையில் அமர்ந்துள்ளோம். அதனால் இன்னும் அதிகமாகவே படிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் வேண்டும். கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் படிப்பதில்லை என்பது தெளிவாகிறது. புத்தியில் பதிவதில்லை. 5% கூட பதிவதில்லை. நாம் சங்கமயுக பிராமணர்கள் என்பது கூட நினைவிருப்பதில்லை. புத்தியில் பாபாவின் நினைவு இருக்க வேண்டும். சக்கரம் சுற்றி கொண்டே இருக்க வேண்டும். புரிதலோ மிகவும் சுலபமாகும். தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். அவர் அனைவரை காட்டிலும் பெரிய தந்தை. தந்தை சொல்கின்றார், என்னை நினைவு செய்வீர்களானால் உங்களுடைய விக்கிரமங்கள் விநாசமாகிவிடும். நாம் தான் பூஜை கூடியவர்களாக இருந்தோம். நாமே தான் பூஜாரி ஆகியுள்ளோம். இந்த மந்திரம் மிக நல்லதாகும். அவர்கள் பிறகு ஆத்மாவேதான் பரமாத்மா என சொல்லிவிட்டுள்ளனர். என்னென்ன சொல்கிறார்களோ அனைத்துமே தவறாகும்.
நாம் பவித்திரமாக இருந்தோம். 84 பிறவி சக்கரத்தை சுற்றி வந்து இப்போது இப்படி ஆகிவிட்டுள்ளோம். இப்போது நாம் திரும்பி செல்கின்றோம். இன்று இங்கே இருக்கின்றோம், நாளை வீட்டிற்கு செல்வோம். நாம் எல்லையற்ற தந்தையின் வீட்டிற்கு செல்கின்றோம். இது எல்லையற்ற நாடகம். இது இப்போது மீண்டும் முன்போலவே நடைபெறப் போகிறது. பாபா சொல்கின்றார், தேகத்துடன் கூட தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் மறந்து தன்னை ஆத்மா என உணருங்கள். இப்போது நாம் இந்த சரீரத்தை விட்டுவிட்டு வீட்டிற்கு செல்ல இருக்கின்றோம். இதை உறுதியாக நினைவு செய்யுங்கள். நாம் ஆத்மா, இதுவும் கூட நினைவிருக்குமானால் புத்தி மூலம் முழு உலகத்தின் சந்நியாசம் ஆகிவிட்டது, ஷரீரத்தின் சந்நியாசமும் ஆகிவிட்டது என்றால் அனைத்திலிருந்தும் சந்நியாசம். அந்த அட்டயோகிகள் ஒன்றும் முழு உலகை சந்நியாசம் செய்வதில்லை. அவர்களுடையது அரை குறையானது. நீங்களோ முழு உலகையும் தியாகம் செய்ய வேண்டும். தன்னை தேகம் என உணர்ந்திருந்தால் பிறகு காரியமும் அது போலவே செய்கின்றனர். தேக அபிமானி ஆவதனால் திருட்டு, பொய் பேசுதல், பாவம் செய்வது இவை அனைத்தும் பழக்கமாகி விடுகின்றன. சப்தமாக பேசுவது பழக்கமாகி விடுகின்றது. எனது சப்தமே அப்படிதான் என்று பிறகு சொல்கின்றனர். ஒரு நாளில் 25-30 பாவங்கள் கூட செய்கின்றனர். பொய் பேசுவது பாவமாகிறது இல்லையா? பழக்கமாகி விடுகின்றது. பாபா சொல்கின்றார், சப்தத்தை குறைப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்களேன். சப்தத்தை குறைப்பதில் தாமதமாவதில்லை. நாயை கூட வளர்க்கின்றனர் என்றால் நல்லதாகி விடுகின்றது. குரங்குகள் எவ்வளவு துடுக்குத்தனமாக உள்ளன. பிறகு யாரிடமாவது சிறைப்பட்டு வளர்க்கப்பட்டால் நடனம் முதலியவனவும் ஆடுகின்றன. மிருகங்களும் கூட சீர்திருந்து விடுகின்றன. மிருகங்களை சீர்திருத்துபவர்கள் மனிதர்கள், மனிதர்களை சீர்திருத்துபவர் பாபா. பாபா சொல்கின்றார், நீங்களும் மிருகங்களைப் போலதான் இருக்கிறீர்கள். ஆக என்னையும் கூட ஏதாவது அவதாரம், வராக அவதாரம் என சொல்லிவிடுகின்றனர். எப்படி உங்களுடைய செயல்பாடுகள் உள்ளனவோ அதை விடவும் கீழாக என்னை ஆக்கிவிட்டிருக்கிறீர்கள். இதையும் நீங்கள் தான் அறிவீர்கள், உலகத்திற்கு தெரியாது. பின்னாளில் உங்களுக்கு சாட்சாத்காரம் ஆகும். எப்படி எப்படி தண்டனைகள் பெறுகின்றனர் என்பதும் உங்களுக்கு தெரிய வரும். அரை கல்பமாக பக்தி செய்திருக்கிறீர்கள். இப்போது பாபா கிடைத்திருக்கின்றார். பாபா சொல்கின்றார், எனது வழிமுறைப்படி நடக்கவில்லை என்றால் தண்டனை இன்னும் கூட அதிகமாகிக் கொண்டே போகும். அதனால் இப்போது பாவங்கள் முதலியவற்றை செய்வதை விட்டுவிடுங்கள்.
தன்னுடைய சார்ட் வையுங்கள். பிறகு அதோடு கூடவே தாரணையும் வேண்டும். யாருக்காவது புரிய வைப்பதற்காக பயிற்சியும் வேண்டும். கண்காட்சியின் சித்திரங்கள் மீது சிந்தனை செலுத்துங்கள். யாருக்கு நாம் எப்படி புரிய வைப்பது? முதல் முதல் விஷயமாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். கீதையின் பகவான் யார்? ஞான கடலோ பதீத்த பாவனர் பரம்பிதா பரமாத்மா இல்லையா? இந்த தந்தை ஆத்மாக்கள் அனைவருடைய தந்தையாவார். ஆகவே தந்தையின் அறிமுகம் வேண்டும் இல்லையா? ரிஷி முனி முதலிய யாருக்குமே தந்தையின் அறிமுகம் கிடையாது. படைப்பினுடைய முதல் இடை கடை பற்றியும் தெரியாது. அதனால் முதல் முதலிலோ இதை புரிய வைத்து பகவான் ஒருவர்தான் என்று எழுத வையுங்கள். வேறொருவர் இருக்க முடியாது. மனிதர்கள் தங்களை பகவான் என சொல்லிக்கொள்ள முடியாது. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது நிச்சயம் உள்ளது. பகவான் நிராகாரமானவராக உள்ளார். பாபா நமக்கு படிப்பு சொல்லித் தருகின்றார். நாம் மாணவர்கள். அவர் தந்தையாகவும் உள்ளார், ஆசிரியராகவும் உள்ளார், சத்குருவாகவும் உள்ளார். ஒருவரை நினைவு செய்வோமானால் ஆசிரியர் மற்றும் குரு இருவரின் நினைவும் வரும். புத்தி அலையக்கூடாது. வெறுமனே சிவன் என்று மட்டும் சொன்னால் போதாது. சிவன் நம்முடைய தந்தையாகவும் இருக்கின்றார், மிக மேலான ஆசிரியராக இருக்கின்றார், நம்மை உடன் அழைத்து செல்பவராகவும் இருக்கின்றார். அந்த ஒருவருக்கு எவ்வளவு மகிமை! அவரைதான் நினைவு செய்ய வேண்டும். ஒரு சிலர் இவர்களோ போய் பிகேயை குருவாக்கி கொண்டுள்ளனர் என்று சொல்கின்றார்கள். நீங்கள் குருவாகவோ ஆகிறீர்கள் இல்லையா? பிறகு உங்களை தந்தை என சொல்ல மாட்டார்கள். ஆசிரியர், குரு என சொல்வார்கள். தந்தை அல்ல. மூவரும் என்று பிறகு அந்த ஒரே தந்தையை தான் சொல்வார்கள். அவர் அனைவரை காட்டிலும் பெரிய தந்தை. இதை நல்லபடியாக புரிய வைக்க வேண்டும். கண்காட்சியில் புரிய வைப்பதற்கான புத்தி வேண்டும். ஆனால் தன்னிடம் அவ்வளவு துணிச்சல் இருப்பதாக உணர்வதில்லை. பெரிய பெரிய கண்காட்சிகள் நடைபெறுகின்றன என்றால் நல்ல நல்ல சேவையில் ஈடுபாடு கொண்ட குழந்தைகள் சென்று சேவை செய்ய வேண்டும். பாபா தடை சொல்வதில்லை. இன்னும் போக போக சாது சந்நியாசிகளுக்கும் கூட நீங்கள் ஞான பானத்தை எய்தி கொண்டே இருப்பீர்கள். எங்கே செல்வார்கள்? ஒரே புகலிடம்தான் உள்ளது.
அனைவருக்கும் சத்கதி இந்த புகலிடத்தில்தான் கிடைக்க வேண்டும். இந்த புகலிடம் அத்தகையது. நீங்கள் அனைவருக்கும் பவித்திரமாவதற்கான வழி சொல்கிறீர்கள். பிறகு அவர்கள் ஆனாலும் சரி, ஆகாவிட்டாலும் சரி, குழந்தைகளாகிய உங்களது கவனம் விசேஷமாக சேவை மீது இருக்க வேண்டும். குழந்தைகள் புத்திசாலிகள்தான் என்ற போதிலும் சேவை முழுமையாக செய்யவில்லை எனில் ராகு தசை பிடித்துள்ளது என பாபா புரிந்து கொள்வார். தசைகளோ அனைவர் மீதும் சுற்றுகிறது இல்லையா? மாயாவின் நிழல் படுகின்றது. பிறகு 2 நாள் கழித்து சரியாகி விடுகின்றது. குழந்தைகள் சேவையின் அனுபவம் பெற்று வர வேண்டும். கண்காட்சிகளோ நடந்து கொண்டே உள்ளது. மனிதர்கள் ஏன் புரிந்து கொண்டு எழுதுவதில்லை? நிச்சயமாக கீதை கிருஷ்ணருடையது அல்ல, சிவபகவான் பாடியது என்று. சிலரோ இது மிக நன்றாக உள்ளது என்று மட்டும் சொல்லிவிடுகின்றனர். மனிதர்களுக்கு மிகவும் நன்மை செய்வது என்பதை அனைவருக்கும் காட்ட வேண்டும். ஆனால் நாமும் இந்த ஆஸ்தியை பெற்றுக் கொள்வேன் என்று யாருமே சொல்வதில்லை. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, தேக அபிமானத்தில் வந்து சப்தமாக பேசக்கூடாது. இந்த பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். திருடுவது, பொய் பேசுவது இவை அனைத்தும் பாவங்களாகும். இவற்றிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆத்ம அபிமானியாகி இருக்க வேண்டும். இரண்டாவது, மரணம் என்பது எதிரிலேயே உள்ளது. அதனால் பாபாவின் ஸ்ரீமத் படி நடந்து தூய்மையாக ஆக வேண்டும். பாபாவினுடையவர்களாக ஆன பிறகு எந்த ஒரு தீய கர்மமும் செய்யக்கூடாது. தண்டனையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். வரதானம், மக்கள் விரும்பும் சபைக்கான டிக்கெட்டை முன்பதிவு செய்யக்கூடிய ராஜ்ய சிம்மாசன அதிகாரி ஆகுக. மக்கள் விரும்பும் சபைக்கான டிக்கெட்டை முன்பதிவு செய்யக்கூடிய ராஜ்ய சிம்மாசன அதிகாரி ஆகுக. விளக்கம்: எந்த ஒரு சங்கல்பமோ அல்லது சிந்தனையோ செய்கிறீர்கள் என்றால் முதலில் இந்த சிந்தனை அல்லது சங்கல்பம் பாபாவிற்கு பிடித்தமானதாக உள்ளதா என்று சோதனை செய்யுங்கள். யார் தந்தைக்கு பிடித்தமானவராக இருக்கின்றார்களோ அவர்கள் மக்களுக்கு பிடித்தமானவராக தானாகவே ஆகிவிடுகின்றார்கள்.
ஒருவேளை ஏதாவது ஒரு சங்கல்பத்தில் சுயநலம் இருக்கிறது என்றால் மனதிற்கு விருப்பமானது என்று சொல்லலாம். மற்றும் உலக நன்மை இருக்கிறது என்றால் மக்களுக்கு விருப்பமானது மற்றும் பிரபுவிற்கு விருப்பமானது என்று சொல்லலாம். மக்கள் விரும்பும் சபையின் உறுப்பினர் ஆகுவது என்றால் சட்டம் மற்றும் ஒழுங்கு நிறைந்த ராஜ்ய அதிகாரம் மற்றும் ராஜ்ய சிம்மாசனத்தை அடைவதாகும். ஸ்லோகன்: பரமாத்மாவின் துணையை அனுபவம் செய்தீர்கள் என்றால் அனைத்தும் சகஜமாக இருப்பதாக அனுபவம் செய்து கொண்டே பாதுகாப்பாக இருப்பீர்கள். பரமாத்மாவின் துணையை அனுபவம் செய்தீர்கள் என்றால் அனைத்தும் சகஜமாக இருப்பதாக அனுபவம் செய்து கொண்டே பாதுகாப்பாக இருப்பீர்கள். அவ்யக்த இஷாரா: இணைந்த சொரூபத்தின் நினைவினால் சதா வெற்றியாளர் ஆகுங்கள். எவ்வாறு சிவ சக்தியின் இணைந்த ரூபம் உள்ளதோ அதுபோல் பாண்டவபதி மற்றும் பாண்டவர் என்பது சதா காலத்திற்கான இணைந்த ரூபமாகும். பாண்டவ பதியால் பாண்டவர்கள் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. யார் அவ்வாறு இணைந்த ரூபத்தில் எப்பொழுதும் இருக்கிறார்களோ அவர்கள் முன்னால் பாப்தாதா சாக்காரத்தில் அனைத்து சம்பந்தத்திலும் முன்னால் இருக்கின்றார். எங்கே அழைத்தாலும் அங்கே நொடியில் ஆஜராகி விடுவார். ஆகையினால்தான் இறைவன் எங்கும் நிறைந்து இருக்கின்றார் என்று கூறுகின்றனர். ஓம் சாந்தி.